நகரத்துக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார். முழுவதுமே ஏழை எளியவர்களுக்கு பயன்பெறும் வகையில் அரசு மருத்துவமனையாலும் சரி, கல்வி கட்டிடங்களானாலும் சரி, வாணியம்பாடியில பத்து வருஷத்துல பில்டிங்கே கட்டியிருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப எங்க திரும்பினாலே அரசு பள்ளி தனியார் பள்ளியை விட நல்லா சிறப்பாக இருக்கும். எடுத்துக்காட்டு காந்தி நகர் ஸ்கூல் எடுத்துக்கோங்க, கோணாமூட்டில் போய் ஸ்கூல் எடுத்துக்கோங்க, தனியார் பள்ளியை விட நம்ம பள்ளியினுடைய கட்டிடங்கள், அரசு பள்ளியுடைய கட்டிடங்கள் அவ்வளோ அருமையாக கட்டி தந்திருக்கார் அண்ணன் எ.வ. வேலு அவர்கள். எங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் போய் நாங்கள் பில்டிங் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. எங்கே திரும்பினாலும் பில்டிங்ஸ் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மருத்துவமனைகள் எங்கே கேட்டாலும் மருத்துவமனைகள் பொதுப்பணித்துறை மூலியமாக வழங்கியிருக்காங்க. அண்ணன் அவர்களுக்கு எங்கள் நகரமன்றத்தின் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை போன்ற இளைஞர்களுக்கு அண்ணன் ஒரு பெரிய ஊக்குவிக்கமாக உள்ளார். ஊக்குவிக்க என்றால் நெருக்கடியான காலகட்டத்தில் கள்ளக்குறிச்சியில ஒரு இஷ்யூ, திருவண்ணாமலையில ஒரு இஷ்யூ, சென்னை ஒரு இஷ்யூ, எப்படியெல்லாம் சுரண்டு வேலை செய்யறாரு நம்மளுக்கு புரியல. கூட்டம் நடத்தி ஆகணும், கண்டிப்பா அண்ணனை வச்சுதான் நடத்தி ஆகணும் முடிவு பண்ணி அதை நிப்பாட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தே பிறந்த நாளுக்கு சேர்த்து அண்ணன் கிட்ட போய் தேதி கேட்டோம். என்னை என்னுடைய தந்தையார் மறைந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு கழக பொறுப்பிற்கு வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் என்னுடைய நகர கழக செயலராக பணியாற்ற வாய்ப்பளித்தார். பத்து ஆண்டுகளாக பல பொதுக்கூட்டங்கள் நடத்தியுள்ளேன். ஆனால் எனக்கு மிகுந்த ரொம்ப ஆசை, சின்ன குழந்தைகளை ஆசைப்படல, எப்படின்னா வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் செய்யணும். அது போல எனக்கு ஏவா வேலு அண்ணனை வச்சு ஒரு கூட்டம் நடத்தணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா எல்லா இடத்துலையுமே அவர் கூட்டம் பார்த்தா வித்தியாசமா இருக்கும். எந்த கூட்டத்தையுமே அவர் கூட்டத்தை பார்த்தா விட மாட்டாங்கன்னா வழியில போனா கூட நின்று அவர் கூட்டத்தை பார்த்துட்டு தான் போவேன். அவருடைய ஏற்பாடு தலைமை கழகமே அண்ணனுடைய ஏற்பாடு தான் விடுவாங்க. அண்ணனுடைய ஏற்பாடுலே தனியா இருக்கும். அதை ரசிகனாக அவர் கூட்டத்தை எப்படியாவது அவரை வச்சு நடத்தணும்னு சொல்லிட்டு மாண்புமிகு ஐயா அவர்கள் தேதி கொடுத்தாரு. இந்த மாதிரி முதலமைச்சருடைய பிறந்த நாள் நடத்துறேன்னு கேட்ட உடனே அடுத்த நொடியே நான் தேர்தலை சொல்லுவோம், பத்தாயிரம் ஐயாயிரம் நாங்கள் சேர்த்து வாங்கி கொடுக்குறோன்னு, ஐயாயிரம் வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லுவோம். அதே போல வருகின்ற கண்டிப்பா இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலில் நீங்க இன்னைக்கு இந்த மேடையில சொல்லிட்டு போறேன், ஏற்கனவே வாங்கினதை ஓட்டை விட கண்டிப்பா இன்னும் ஒரு ஐயாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கி கொடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரும்பியும் அரியணை ஏற்று ஏற்று வைக்கிறதுக்கு வாணியம்பாடி ஒரு சின்ன ஒரு சிறிய தூணா முதல்ல நிற்கும்ன்றது அண்ணன் அவர்கள் இந்த மேடையின் வாயிலாக வாக்குறுதி அளித்து அண்ணன் என்னுடைய என்னை போன்றவர்களுக்கு ஊக்குவித்து இந்த மாதிரி பொதுக்கூட்டம் நடத்த வாய்ப்பளித்த அண்ணனுக்கு என் மகத்தான நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.